பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய வேதம் நீதிமொழிகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற போதனை முதல் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகள் உன் சிரசிற்கு அலங்காரமான முடியும், உன் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருக்கும். கண்பானவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்வது போல சாலமோன் மூலமாய் ஆண்டவர் தருகிற நீதிமொழி, உன் தகப்பனுடைய புத்தியை கேள், தாயினுடைய போதகத்தை தள்ளாதே. இது உலக பிரகாரமாக நம்முடைய தாய் தகப்பன் அவர்கள்தான் நமக்கு முதலாவது நம்மை பெற்று வளர்த்து நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறவர்கள். தகப்பன் படியாத தகப்பனாக இருக்கலாம், நாம் படித்தவர்களாக இருக்கலாம். ஆனாலும் என்ன, அந்த தகப்பனுடைய புத்திமதியை ஒரு நாளும் நாம் தட்டிவிடக்கூடாது. அதே போல தாயின் போதகத்தையும் நாம் தள்ளக்கூடாது. அது ரெண்டுமே நம்முடைய தலைக்கு பெரிய அலங்காரமாய் இருக்கிறது. கழுத்திலே சரப்பணியை போல, நெக்லஸ் போல, அது அழகுக்கு அழகூட்டுகிற காரியமாய் இருக்கிறது. இதே காரியத்தை ஆவிக்குரிய பிரகாரமாய் பாருங்கள். தகப்பன் தாய் நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மை மறுபடியும் பெற்றெடுத்த நம்முடைய தெய்வம், நம்முடைய அன்பு நேசர் இயேசு கிறிஸ்துவினுடைய புத்திமதியை, அவருடைய போதகத்தை ஒரு நாளும் நாம் தள்ளிவிடக்கூடாது. பிரியமானவர்களே, அவருடைய போதகத்தையும் அவருடைய புத்திமதியையும் நாம் கவனமாய் கை கொள்ள வேண்டும். அவைகளை கவனமாய் வாசிக்க வேண்டும். ஐயோ, எங்க அப்பா சொல்லியிருக்கிறாங்க, தீமை செய்யாதே என்று சொல்லியிருக்கிறாங்க, பொய் சொல்லாதே என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நாம் ஆவலோடு இந்த புத்தகத்தை வாசித்து தகப்பனுடைய புத்தியை தாயினுடைய போதகத்தை தள்ளாமல் இருக்கும் பொழுது நமக்கு இந்த சமுதாயத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய புத்திமதியையும் உம்முடைய போதகத்தையும் ஒரு நாளும் நாங்கள் தள்ளிவிடாதபடி ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்க எங்களுக்கு கிருபை தரும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, தேவரீருடைய ஆண்டவரே ஆசீர்வாதம் இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருக்கட்டும் அப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தகப்பனாகிய அப்பாவாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய புத்திமதியையும் போதகத்தையும் தள்ளாமல் நாங்கள் இருக்கவும், உலக பிரகாரமாக எங்களுடைய சொந்த தாய் தகப்பன் பேசுகிற சொல்லுகிற காரியங்களுக்கு நாங்கள் அப்படியே கீழ்ப்படியவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபைத்தார். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.